எப்போவுமே பூண்டு வந்துட்டு நம்ம முழு பூண்டாக தான் வாங்குவோம். ஸோ அந்த முழு பூண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மேலே இருக்கிற ஒரு ரஃப்பான தோலை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உதுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து காஞ்சு போகாது. அதே மாதிரி முழு பூண்டுக்குள்ளே ஒரு பூண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புழு பூச்சியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் அது ஃபுல்லாகவே இந்த பூண்டு முழுக்கவே வேஸ்ட் ஆக்கி விட்ரும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்துட்டு பூண்டை வந்து உதுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இந்த உதுத்ததுக்கப்புறமா இருக்கிற இந்த தோலெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இந்த தோலை வந்துட்டு நான் ரோஸ் செடிக்கெலாம் போடுவேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற அந்த வெங்காயம் வெள்ளைப்பூண்டில் இருக்கிற மேலே இருக்கிற இந்த தோலை மட்டும் போட்டோன்னா தான் செடி வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நம்ம போட போட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறையா தளிர் விட ஆரம்பிக்கும், பூ வந்து நிறையா கிடைக்க ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த வெங்காயத்தோல், வெள்ளைப்பூடோட தோல் இதெல்லாமே போடலாம். மேல் தோல் மட்டும்தான் போடணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற தோல் மட்டும் தான் போடணும். நான் ஆல்ரெடி இந்த வெள்ளைப்பூடோட தோல் போட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு வாடி போன செடி வந்து இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. நீங்களும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.